Hello friends, welcome to Crunchy Chopping. Today என்ன ரெசிபினா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் kadai paneer with capsicum gravy தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பன்னீர், குடமிளகா, பெரிய வெங்காயம், மல்லி 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 3/4 ஸ்பூன், வர மிளகா 3. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு கடாய் வச்சு அதில் ஆயில் சேர்த்து எடுத்து வச்சுருக்க குடமிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் சேர்த்து அதே மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பன்னீரையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக சீரகம், 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 spoon Kashmiri red chilli powder, 1/2 spoon வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வதக்கி வச்ச குடமிளகா வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்சி வச்ச கடாய் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 மினிட்ஸ் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வணக்கி வச்ச பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்து 1 மினிட் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான kadai paneer capsicum gravy ready. Chapati parotta கூட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.